ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இன்றைய தினத்துல நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கிய வழிபாடை பார்க்க போறோம். 4/4/2025 எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே நிறைவேறும். எது கேட்கின்றீர்களோ அது உடனே கிடைக்க ஆரம்பிக்கும். அதை எப்படி செய்வது? இந்த ஒரு வார்த்தையை 4 முறை நீங்க எழுதினாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கடன் தொல்லையிலிருந்து வெளிவரலாம். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இன்று 444, அதாவது பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள், தேவதை நாள், தேவதை எண்ணுக்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல நீங்க எது வேண்டினாலும் எதை பிரார்த்தனை பண்ணாலும் அது உடனே கிடைக்கும். சரி, அந்த வேண்டுதலை எப்படி வழிபாடு செய்வது, எப்படி வைப்பது? உங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ, அதாவது பணம் வேணும், செல்வம் வேணும், கடன் தீரணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் சரி அதை இன்று பயன்படுத்துங்கள். ஏன்னா இந்த 3 4 எண்களும் பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு எண்கள். இதை தேவதை எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். முக்கியமா இது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு மேஜிக் நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால மகாலட்சுமியை வசியம் செய்வதற்கு இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளலாம். முக்கியமா கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளலாம். நம்ம எவ்வளவோ பரிகாரம் செய்வோம் பணம் வருவதற்கு, நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு. சரியாக இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது அதற்கு சீக்கிரமாக பலிதமாகக்கூடிய சக்திகள் இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைய தினம் மாலை நேரம் இதை பயன்படுத்துங்க. 4 மணிக்கு இதை நீங்க சரியா செய்யணும். ஏன்னா இன்றைய தேதி 4, மாதம் 4, வருடமும் பாத்தீங்கன்னா 2025. அந்த ரெண்டும் ரெண்டும் கூட்டினால் 4. அதனால 4 மணிக்கு இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இன்று மாலை நேரம் 4:44க்கு பண்ணுங்க. அதை தவற விட்டவங்க இந்த நேரத்துல பண்ணுங்க. 4 மணிக்கு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா 4:44க்கு பண்ணலாம். இந்த பதிவை அதற்கப்புறமா பாக்குறீங்க அப்படின்னா இதை அதற்கப்புறமா நீங்க பண்ணலாம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். பிரியாணி இலை 4 எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலை அப்படின்றது நிறைய வசியத்தன்மைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இலை. இது நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். அந்த 4 இலைகள் முழுமையான இலைகளை எடுத்துக்கோங்க. இதுல உங்களுக்கு என்ன வேணுமோ, உதாரணமா கடன் தீரணும், செல்வம் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த இலையில எழுதிக்கோங்க. கடன் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும்னு 4 தடவை எழுதிக்கோங்க. அந்த பிரியாணி இலையில எழுதிக்கோங்க. அது 4:44 4:59 வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்ணலாம். ஏன்னா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 4 4ன்னு வருது. உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரணும், மகாலட்சுமியின் அருள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. இந்த விஷயத்தை நீங்க செய்யும் பொழுது உங்க மனதளவுல பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதாவது உங்களுக்கு பணம் அதிகமா வருது, கடன் தீரப்போகின்றது, கடன் தீர்ந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக இதன் மூலமாக உங்களுக்கு பணம் சம்பாதிக்க தேவையான வாய்ப்புகள் ஏற்படும். பண தடங்கல்கள் ஏதாவது இருந்தா அந்த தடைகள் நீங்கும். பணவரவு அதிகமாக வர ஆரம்பிக்கும். இன்றைய காலையிலையும் நீங்க பண்ணியிருக்கலாம் 4:44. அதை தவறவிட்டால் ஒன்றும் கவலை வேண்டாம். இன்று 4 மணிக்கு பண்ணலாம். அதற்கப்புறமா 4:44 4:59 பண்ணலாம். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த பிரபஞ்ச பேராற்றல்கள் நிறைந்த நாள்ல நம்ம இந்த வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மகாலட்சுமிக்கு உரிய பீஜ மந்திரத்தை சொல்லுங்க. ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இது வெறும் கடன் தீர்வதற்குன்னு மட்டும் இல்லை, இது உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அது சீக்கிரமா நடக்கணும் அப்படின்னா நம்ம இதை பிரியாணி இலையில எழுதிட்டு எரிச்சு விட்டுடுங்க. ஒரே பிரியாணி இலை கூட நீங்க எடுத்துக்கலாம். அதுலேயும் இதை 4 முறை எழுதலாம். உங்களுக்கு திருமணம் நடக்கணும்னா திருமணம் நடக்கணும்னு 4 முறை எழுதிக்கோங்க. பணம் வேணும்னா செல்வம் சேரணும்னு 4 முறை எழுதிக்கோங்க. அந்த இலை கிழிச்சல்கள் எதுவும் இல்லாமல் ஓட்டைகள் எதுவும் இல்லாமல் முழு இலையாக இருக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு பச்சை நிற பேனாவை பயன்படுத்துங்க. கடன் தீருவதற்கு ப்ளூ நிற பேனா, அதாவது நீல நிற பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இதை நீங்க சரியாக செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில பணம் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்றவங்க, கடன் தீரணும்னு ஆசைப்படுறவங்க இந்த தேவதை எண்ணுக்குரிய நாளை சரியாக பயன்படுத்தி கொண்டு முயற்சி செய்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுவது உறுதி. இதன் மூலமாக வாழ்க்கையில உங்களுக்கு கேட்டது அனைத்துமே கிடைக்கும். தவறாமல் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் 444 444 டைப் பண்ணுங்க. இது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.